அடுத்த நாள் விஜயதசமி அன்னைக்கு காலையில வழக்கம் போல சூரியன் வந்துச்சு. அன்னைக்கு காஞ்சியை பார்த்துட்டு சூரியன் கூட கொஞ்சம் ஸ்தம்பிச்சு போய் நின்றுச்சு. பல்லவ அரண்மனை வாசல்ல நின்று மாமல்ல சக்கரவர்த்தி யாத்ராதானம், கிரகப்பிரீத்தி இந்த மாதிரியான சடங்குகளை செஞ்சுட்டு குலகுரு ருத்ராச்சாரியார் கிட்டையும் இன்னும் கொஞ்சம் பெரியவங்க கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அம்மா புவன மகாதேவி கிட்டையும் மனைவி வானமாதேவி கிட்டையும் சொல்லிட்டு பட்டத்து யானை மேல ஏறி கிளம்பினாரு. அப்போ காஞ்சியே அதிர்ற அளவுக்கு வாத்திய முழக்கங்கள் எட்டு திக்குக்கும் கேட்டுச்சு. சக்கரவர்த்தியோட யானைக்கு முன்னாடியும் பின்னாடியும் யானைகளும் குதிரைகளும் ரதங்களும் வரிசை வரிசையா போச்சு. இந்த ஊர்வலம் காஞ்சியோட முக்கியமான வீதிகள் வழியா போனப்போ ரெண்டு பக்கத்துல இருந்த மாளிகைகளோட மேல் மாடங்கள்ல இருந்து பெண்கள் பூக்கள் தூவியும் மஞ்சள் கலந்த அச்சதை தூவியும் ஜெய விஜயி பவனு வாழ்த்துக்கள் சொன்னாங்க. இப்படி ஊர் மக்கள்னால சந்தோஷமா வழி அனுப்பப்பட்ட இந்த ஊர்வலம் இருபது நிமிஷத்திலேயே காஞ்சி கோட்டையோட வடக்கு வாசலுக்கு வந்துருச்சு. வடக்கு வாசலுக்கு வெளியே கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு பெரிய கடல் மாதிரி சேனை காத்துட்டு இருந்துச்சு. வடக்கு கோட்டை வாசல்ல அகழிக்கு அந்த பக்கம் நின்று மாமல்ல சக்கரவர்த்தி கடைசியா சொல்லிட்டு கிளம்புனது மானவர்ம கிட்டையும் அவரோட குழந்தைகள் கிட்டையும் தான். மகேந்திரனே குந்தவியும் அவர் ரெண்டு கையால வாரி அணைச்சிக்கிட்டப்போ இந்த குழந்தைகளை இனிமேல் பாப்போமா இல்லையான்னு தோணவும் மாமல்லர் கண்கள் கலங்குச்சு. குழந்தைகளை கீழே இறக்கி விட்டுட்டு மானவர்மன் கிட்ட, இந்த குழந்தைகளையும் இவங்களோட அம்மாவையும் இந்த பல்லவ ராஜ்யத்தையும் உன்னை நம்பி தான் ஒப்படைச்சிட்டு போறேன். நீ தான் இவங்களை கண்ணும் கருத்துமா பாதுகாத்து நான் திரும்பி வரப்போ ஒப்படைக்கணும். மானவன்மரே, பரஞ்சோதியோட யோசனைப்படி திருக்கழுக்குன்றத்துல இருக்க படையில ஒரு பகுதியை இங்கேயே விட்டுட்டு போறேன். பாண்டிய குமாரனால காஞ்சிக்கு ஏதாச்சும் ஆபத்து வரதா இருந்தா நம்ம படையை பயன்படுத்திக்க தயங்க வேணாம்னு சொன்னாரு. சரிங்க பிரபு, உங்களுக்கு காஞ்சியை பத்தி எந்த கவலையும் வேணான்னு மானவன்மன் சொன்னான். ரொம்ப சந்தோஷம். கடைசி நேரத்துல எங்க நீங்களும் தான் வருவீங்கன்னு பிடிவாதம் பிடிப்பீங்களோன்னு பயந்தேன். இதுதான் உண்மையான நட்புக்கு அழகுன்னு மாமல்லர் சொன்னாரு. அப்போ மகேந்திரன் நூத்தி ஒன்னாவது தடவையா, அப்பா நானும் வாதாபி போருக்கு வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு சொன்னான். மகேந்திரா, இந்த வாதாபி போர் இருக்கட்டும், இதை விட பெரிய இலங்கை போர் வரப்போகுது. உன் மாமாவோட ராஜ்யத்தை புடுங்கிட்டவனை கொன்னு ராஜ்யத்தை திரும்பி வாங்கணும். அந்த யுத்தத்துக்கு நீ போகலான்னு சொன்னாரு. இப்படி சொல்லிட்டு மாமல்லர் சட்டுன்னு குழந்தைகளை விட்டு பிரிஞ்சு போய் யானை மேல ஏறிக்கிட்டாரு. அவ்வளோதான். அந்த பெரிய பிரம்மாண்டமான சைன்யம் சமுத்திரமே இடம்பெயர்ந்து போற மாதிரி மெதுவா போக ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோ பெரிய சைன்யம் ஒரே நேரத்துல நகர்றப்போ கிளம்பின புழுதி படலம் வானத்தையும் பூமியையும் மறைச்சிச்சு. அந்த புழுதி படலத்துல பல்லவ சைன்யம் அடியோட மறைஞ்சு போற வரைக்கும் மானவன்மரும் மகேந்திரனும் குந்தவியும் கோட்டை வாசல்ல நின்னு கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.